நண்பர்களுக்கு வணக்கம். நம்மக்கிட்ட இப்போ ஒரு நாற்பத்தி மூணு குட்டி நல்ல மயிலம்பாடி ஆட்டுக்குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்க இருக்குது. நல்ல மேய்ச்சல் எடுக்குது, தீவனம் எடுக்குது. ஸோ எல்லாமே திரண்ட குட்டிங்க. ஸோ இந்த பண்ணை வளர்ப்புக்கு இந்த தொண்ணூறு நாள் நூறு நாளில் வளர்க்குற ஆட்கள் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு இது கரெக்டான குட்டிங்க, நல்லா திரண்ட குட்டிங்க. ஸோ நீங்கள் கொண்டு போனீங்கன்னா நல்லா தீவனம் சாப்பிடும். கரெக்டாக தொண்ணூறு நாள் நூறு நாளில் கிடாவாக மாறிடும். அப்படி தகுதியான குட்டிங்க இதெல்லாம் சூப்பர் குட்டி. ஸோ யாருக்கு குட்டி உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது தேனி மாவட்டத்தில் ஏழுகிலப்பட்டி, தேனியிலேருந்து தேவாரம் போகிற ரூட்டில் இருக்குது. நன்றி, வணக்கம். இல்லை தரண்ட குட்டி, நல்ல குட்டிங்க, தரமான குட்டிங்க, நல்ல நெட்டாக இருக்குது குட்டிங்க.